வணக்கம். இன்றைக்கி 12/10/2025. இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து தமிழகத்தில் வந்து 6 கோடி பனை விதை நடணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதில் வந்து தேனி மாவட்ட நிர்வாகம் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து 6500 பனை விதைகள் நடணும்னு சொல்லி ஒவ்வொரு துறைக்கும் சொல்லியிருக்காங்க. அதில் Anbu aram sei அறக்கட்டளைங்கிற அறக்கட்டளை வந்து இது வரைக்கும் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் சேகரித்த பனை விதைகளை வந்து இப்போ வரைக்கும் நட்டுக்கிட்டே இருக்கோம். அதில் சுருளி தீர்த்தத்திலேருந்து நம்ம முல்லைப்பெரியாறு கரையிலேருந்து அதே மாதிரி வேளாண் துறை மாணவிகள் கையிலையும் கொடுத்து வளரும் பிள்ளைங்க கையிலையும் சின்ன பிள்ளைங்க கையிலையும் கொடுத்து இப்போ வரைக்கும் பனை விதைகள் நட்டிருக்கு. இதே மாதிரி போன வாரம் வந்து இந்த கம்பத்திலேருந்து சுருளிப்பட்டி போகக்கூடிய சட்ரஸ் பகுதியில் வந்து ஒரு சின்ன வாய்க்கால் போயிட்டுருக்கு. அந்த பகுதியில் வந்து உத்தமபுரம் இல்லையா, உத்தம பரவு அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து என்னங்க உத்தமுத்து வாய்க்கா கரையில் வந்து ஒரு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 450 பனை விதைகள் நடப்பட்டது.
முத்தமுத்து வாய்க்கால்
அதில் வந்து எனது நண்பர்கள் மீண்டும் பெரியவர்கள்லாம் சேர்ந்து அது நட்டோம். இன்றைக்கி வந்து அதே பகுதியில் வந்து மீண்டும் 550 பனை விதைகள் நடுவதற்கு ஐயா தர்மராஜ், வக்கீல் ஐயா தர்மராஜன் முன்னிலையில் வந்து நாங்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பெரிய விவசாயி ஐயா இருக்கார், ஐயப்பன் இருக்கார், பாஸ்கரன் ஐயா இருக்கார்.
ஐயப்பன், பாஸ்கரன்.
ஏன்னா இவங்கெல்லாம் மூத்த விவசாயிகள். ஏன்னா ஒரு நிலம் வச்சிருக்கிறவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஆனால் நான் வந்து இந்த ஏரியாவில் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து பாடுபடக்கூடிய ஒருத்தரோட வேர்வைகள், அதாவது அந்த பாடுபடும் போது அந்த வேர்வைகள் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு எந்த நோய் நொடி வராதுங்கிறது வந்து நான் கண்ட ஒரு நேரடியான பார்வை. அதில் இன்றைக்கி நம்ம தமிழகத்தின் மாநில மரமான பனை மரத்தை வந்து ஐயாவின் பெரியவர்கள் கையில் வந்து நடுவோம். இதில் வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது என் மையன் வேல் சரண் தான். ஏன்னா நான் எங்கே போனாலும் அவர் என் கூட வர்றதுனால தான் இந்த செயல் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு தெம்பும் கிடச்சிது. இன்றைக்கி இந்த உத்தம புறவு அப்படிங்கிற ஒரு வாய்க்கா கரையில் வந்து 550 பனை விதைகள் நடுவோம். ஏற்கனவே வந்து ஒரு 450 நட்டாச்சு. நம்ம தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து 6 கோடி பனை விதை நடவில் வந்து இந்த ஏரியாவிலையும் நம்ம தேனி மாவட்டத்தில் சுருளிப்பட்டி Anbu aram sei அறக்கட்டளை வந்து கண்டிப்பாக ஒரு 2000 பனை விதைகள் நட்டு இருக்கும். இது வரைக்கும் ஒரு 7 வருஷம் இந்த பனை விதை நடவில் வந்து 7 வருஷம் சர்வீஸ் இருக்குது. இதில் இந்த கரையில் நடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கரைகள் பலப்படும். அதோட வேர் வந்து சல்லி வேர் வகை கண்டது தான். அதே மாதிரி பேர் என்ன புல் வகை கண்டது. இது இந்த விவசாய பூமியில் ஏன் நடுறோம்னா இந்த இடி மின்னல்லேருந்து காக்கக்கூடியது. ஏன்னா ஒரு இடியை வந்தால் கூட அந்த பனை மரம் வந்து வாங்கிக்கிட்டு மற்றவங்களை வந்து காப்பாற்றுங்கிற ஒரு எண்ணம் அதை பார்த்தேன். இது வந்து ஒரிசா மாநிலத்தில் வந்து ஆய்வாகவும் பண்ணி அதை எடுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அனைத்து இடத்துலையும் பனை விதை நடுவோம். நாளை பனை தேசமாக தமிழகத்தை ஆக்குவோம். வருங்கால சந்ததிகளுக்கு.